சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு முனையடுவார் நாயனார் அவருடைய புராணத்தை சிந்தனை செய்யலாம். முனையடுவார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முனையடுவார் நாயனார் சோழ தேசத்துல இருக்கக்கூடிய திருநீடூர் அப்படிங்கிற திருத்தலத்துல வேளாளர் மரபுல அவதாரம் செய்தவர் முனையடுவார். இவர் இளம் வயதிலேயே வந்து இறைவனிடத்திலையும் அடியார்களிடத்திலையும் ரொம்ப மிகுந்த பக்தியும் அன்பும் கொண்டிருந்தார். இவருடைய தொழிலாக எதை வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இவர் வந்து ஒரு போர் பயிற்சி பள்ளி மாதிரி ஒண்ணு நடத்திட்டு வந்துட்டு இருந்தார். அதுல வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏகப்பட்ட சிற்றரசர்கள், அது மட்டும் இல்லாம பல ஊர்கள்ல இருந்து வரக்கூடியவர்கள்லாம் வந்து போர்க்கலைகளை வந்து இவர்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பயிற்சி பெறுவாங்க. இதை செய்துகிட்டு இருந்தவர் ஆஹ் புதிதாக வரக்கூடிய மாணவர்களுக்கு போர்க்க போர்களை எப்படி இப்ப கையாளணும் இப்படின்னு சொல்லிட்டு போர்க்கலைகளை பயிற்றுவித்துட்டு இருந்தார். அதோடையே சேர்த்து வந்து என்ன பண்ணாருன்னா, தனக்காக ஒரு அணி ஒண்ணு உருவாக்கி வச்சார். இருக்கிறதுலயே தலை சிறந்த வீரர்களை கொண்டு ஒரு போர் அணியை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உருவாக்கி வச்சார். ரொம்ப சின்ன அளவிலான அணிதான், ஒரு ஐம்பது பேர் போல இருக்க போல ஒரு சிறிய அணி, போர் படை. இது சின்ன, ரொம்ப சின்ன படை இது. இந்த படையை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தானே தலைவராக இருந்து வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மையும் கொண்டிருந்தார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, பல சிற்றரசர்களுக்குள்ள அடிக்கடி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போர் நடந்துகிட்டே இருக்கும். இங்க இருந்து அங்க சண்டைக்கு போவாங்க, அங்க இருந்து இந்த சண்டைக்கு போவாங்க, இப்படி வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி போர் போரானது நடந்துகிட்டே இருக்கும். அப்படி போர் நடந்துகிட்டு இருக்கிற பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, இவரை வந்து யாராவது ஒரு அரசர் அணுகி, இது மாதிரி நாங்க வந்து இந்த தேசத்தோட இந்த மன்னரோட போர் புரிய போறோம், எங்களுக்கு ஆதரவா நீங்க வந்து போர் புரியுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, அதற்கு வந்து இவர் சம்மதம் தெரிவிப்பாரு. இவருடைய அந்த ஒரு இந்த சிறிய போர்ப்படை இருக்கு இல்லையா, அந்த போர்ப்படை அந்த மன்னருக்கு ஆதரவாக போரிடும். அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு குறிப்பிட்ட அளவிலான பரிசு தொகையை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிப்பார் போர் முடிஞ்ச உடனே. இப்படிதான் வந்து இவருடைய வாழ்வாதாரமானது இருந்தது. இப்படி இவர் வந்து போர்ல கலந்துகிட்டும் அது மூலியமாக வரக்கூடிய வருவாயும் சரி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த போர் பயிற்சி பள்ளி நடத்துறாரு இல்லையா, அதுல கிடைக்கக்கூடிய வருவாய்களையும் சரி, எல்லாத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இறை வழிபாட்டிலையும் அடியார்களுக்கு தேவையான தொண்டுகள் புரியறதுலையுமே வந்து செலவு செய்துட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சிவனடியாராக இருந்த நம்ம முனையடுவார் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது இந்த முனையடுவார் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு பொருள் அப்படின்னாக்கா, அதாவது அதாவது முனை அடுதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து என்னன்னா, ஒரு போர்ல இவர் நிக்கிறாரு அப்படின்னாக்கா அந்த போர்ல எதிர்த்தரப்பை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி கொள்வதற்கு முனையடுதல் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். அது போல இவர் வந்து எதிர்க்கக்கூடிய படைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா துவம்சம் பண்ணி அவர் வெற்றி கொள்றதுனால இவருக்கு முனை அடுவார் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் இருந்தது. அந்த பெயரே பிற்காலத்துல இவருடைய பெயராக மாறி போச்சு. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாதவே போயிடுச்சு, இறைவனுடைய திருவருள். இப்படி வந்து பல காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சிவத்தொண்டு செய்து கொண்டிருந்த அஹ் முனையடுவார் நாயனார் வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாத பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இறைவனோடு இரண்டர கல இரண்டர கலந்தார். இது வந்து பங்குனி பூசம் இவருடைய அஹ் குரு பூஜையாக கொண்டாடப்படுகிறது. அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கு அடியேன் என்று திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி நாயனாரால சிறப்பித்து பாடப்பட்டவர் நம்முடைய நாயனார். பங்குனி பூசம் இவருடைய குரு பூஜை நன்னாள். இன்னைக்கு முனையடுவாரை பத்தி முனையடுவார் நாயனாரை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முனையடுவார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ராம்.